மந்திரம் பொருள் எழுதுங்க. சக்தி தராதலம்.
ஏழாவது தந்திரத்தில் எட்டாவது மந்திரம்.
திருமந்திரம் 7ஆம் தந்திரத்தில் தந்திரம் 7, தலைப்பு சதாசிவலிங்கம், மந்திர எண் 8, சக்தி தராதலம் என்று ஆரம்பிக்கிறது.
நாலாவது
பொருள் எழுதிடுங்க. அண்டலிங்கத்தில் அதில் பொருள் நம்ம நினைக்கிற பொருள் ஒன்றுமே வரல, எழுதுங்க. அண்டலிங்கத்தில் பூமி பீடமாகவும் வானம், வானம்ங்கிறது சிவலிங்கத்துக்கு இன்னொரு பேர், ரெண்டு சுழி வானம். இல்லை, வானம்ங்கிறது அப்படியே எடுக்கணும், ஆகாயம். பீடத்தின் மேல் உள்ள லிங்கமாகவும் அமையும். ஆமாம் ஆமாம்,
பூமி பீடம்.
பூமியை பீடமாக பார்க்கணும், ஆகாயத்தை லிங்கமாக பார்க்கணும். எனவே சதாசிவலிங்கத்தில் பீடத்தில் பூமி அடங்கும், லிங்கத்துக்குள்ள வானம் அடங்கும். இறைவன் உயிர்களுக்காக தாபரம் சங்கமம் என்ற இரு வடிவம் கொள்ளுகிறார். தாபரம் சிவக்கூறு, சங்கமம் சக்தி கூறு. தாபரம் என்பது திருமேனிகள், சாமி சிலைகள், அதெல்லாம் தாபரம். சிவலிங்கம் உட்பட சாமி சிலையெல்லாம் தாபரம். சங்கமம் என்பதற்கு உலாவுவன என்று அர்த்தம். இந்த உலாவுவன என்பது அடியார்களை குறிக்கும்.
இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். உருவத்திருமேனி சக்தி, அருவத்திருமேனி சிவம். இன்னும் அதில் குறிப்பு சொல்கிறாரு. சக்தி சிவம், ஞானசக்தி கிரியாசக்தி சமமாக இருப்பது சதாசிவம். அதானே படிச்சிருக்கோம் சிவ தத்துவத்தில், சதாசிவம்.
ஆமாங்க.
அந்த ஞானசக்தியும் கிரியாசக்தியுமே எல்லாமாக நிற்கும். தத்துவம் 36ன்னு சொல்லியிருந்தாலும் நாம் இங்கே சதாசிவ தத்துவத்தை மட்டும் எடுத்துக்கிடணும். சதாசிவங்கிற வார்த்தை இந்த மந்திரத்தில் ரெண்டு இடத்துல வருது. சதாசிவங்கிற வார்த்தை இந்த மந்திரத்தில் ரெண்டு இடத்துல வருது. முதல்ல வருவது சிவலிங்கத்தை குறிக்கும், ரெண்டாவது சிவன் என்ற பொருளில் வரும். இரண்டாவது இருக்கிறது சிவன் அல்லது சிவம் என்ற பொருளில் வரும். சுருக்கமாக அழகாக சொல்லியிருக்கார் கடைசியில், பருமையானதெல்லாம் சக்தி, நுண்மையானதெல்லாம் சிவம். ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டார். இப்போ மந்திரத்தை படிச்சிங்கன்னா புரிஞ்சிடும், அதில் ஒரு கேள்வியும் இல்லை. சக்தி தராதலம்னா நிலம், அண்டம் சதாசிவம்னா அண்டம்னா ஆகாயம். சக்தி சிவமிக்க தாவர சங்கமம். அதில் தாவர சங்கமம் பிரித்து சொல்லியிருக்கிறோம். உருவத்திருமேனியெல்லாம் சிவம், அடியார்களெல்லாம் சங்கமத்தை எல்லாம் சக்தியாக பார்க்கணும். சக்தி உருவம் அருவம் சதாசிவம், திரும்ப அவரே சொல்லிட்டார். சக்தி சிவம் தத்துவம் 36. பார்த்தீங்களா? 36ன்னு சொன்னாலும் எதை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும்? சதாசிவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ பாடம் எதுதான்?
சதாசிவ்.
சதாசிவம். அதை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுனீங்கன்னா போதும். விளக்கம் பெருசாக இருந்தால் கூட பிறகு பார்த்துக்கலாம். ஒன்பதாவது மந்திரத்திற்கான பொருள்.
தத்துவங்கள் எல்லாம் காரிய பொருளுக்கு ஆதாரமானவை.
தத்துவங்கள்.
தத்துவங்கள் எல்லாம் காரிய பொருளுக்கு ஆதாரம். இந்த தத்துவங்களே சரம் அச்சரம் என்று இரண்டு பொருளாகிறது. தத்துவங்கள் உயிர்களுக்கு துன்பத்தை நீக்கி, இன்பத்தை கொடுப்பதற்காக இருக்கின்றது. இப்போ 36 தத்துவத்தை மனவாசம் கிடந்தார் முதல்ல பேசுகிறாரு. 20 மந்திரத்தை தொட்டு அதுதான் பேசுகிறாரு உண்மை விளக்கத்தில். அது ஏன்னு கேட்டால் நமக்கு சொல்ல தெரியாது. இவர் அழகாக சொல்கிறார் பாருங்க, தத்துவம் எதை நீக்குவதற்காக. அப்போ துன்பத்தை நீக்கிறது எதுவோ அதை முதல்ல சொல்கிறார். யார்? மனவாசம் கிடந்தார். இந்த கோணத்தில் நம்ம சொல்லணும் பாடம் நடத்தும்போது. 36, அதாவது 36 தத்துவம் ஏன் முதல்ல 6 தத்துவம் ஏது என்ற கேள்வி ஏன் முதல்ல வருதுன்னா, உயிருக்கு ஆணவ மலத்தை நீக்கணும் ஃபஸ்ட்டு நோக்கம். அதுக்கு முதல்ல மாயையை தான் கொடுக்க முடியும். அதுக்கு பிறகு தான் வேணா வரும். தூள சூக்கும உடம்பு எதில் தான் கொடுக்கணும்? சூக்கும உடம்பு மாயையில் தானே கொடுக்கணும். அதுக்கு பிறகு தான் என்ன வரும்? வினை வரும். வினைக்கு பிறகு மாயை வராது. இப்போ உயிருக்கு ஆணவ மலத்துக்கு அடுத்து நேரடியாக சம்பந்தம் எது தான்? மாயை தான். அதனால தான் முதல் கேள்வி என்னது? மாயை சார்ந்த கேள்வி. எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு. இதில் என்ன அழகாக விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. இந்த தத்துவங்களெல்லாம் துன்பத்தை நீக்குவது. அதனால தான் மனவாசம் கிடந்தார். சாமியை பின்னால் போட்டுட்டார். முதல்ல எதை பேசுவோம்? தத்துவங்களை பேசுவோம். துன்பத்தை நீக்குவதற்காக கொடுக்கப்படுற கருவிகளை பேசுவோம். கொடுக்கிறவனை பற்றி ரெண்டாவது பேசலாம். கொடுக்கப்பட்ட பொருள் தான் நமக்கு முதல்ல தெரியும், கொடுத்தவன் தெரியாது. அப்பா சொத்து தான் நமக்கு தெரியும். அப்பா நினைவு அவர் நினைச்ச, அவர் இறந்த அன்னைக்கு தெரியும். அவர் நினைவு நாள் அன்னைக்கு ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுக்கும்போது மட்டும் நினைப்பீங்க. வேறு எப்போ நினைக்க போகிறீங்க? அப்பா சொத்து தான் கண்ணுக்கு தெரியும். அதனால் எதை முதல்ல காட்டுறாரு? தத்துவங்களை காட்டுறாரு. எவ்வளோ அழகான விஷயம். இது ஒரு பெரிய கான்செப்ட். ஏன் மனவாசம் கிடந்தார் 36 முதல்ல வச்சாருங்கிறதுக்கு ஒரு நல்ல பதில். தத்துவங்கள் எதற்காகனா துன்பத்தை நீக்கி, அப்போ உயிர்களுக்கு துன்பம் போய் இன்பம் வர்றதுக்காக தான் சகல நிலைக்கே கொண்டு வந்திருக்குது. அப்போ அதுக்கு முதல் கொடுக்கக்கூடிய கருவியை எடுத்து பேசணுங்கிறதுக்காக தான் அவர் பேசுகிறார். அது அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறார். சரியா? இவ்வாறு இருக்கின்ற எல்லா பொருட்களும் சதாசிவலிங்கம்.
குறிப்புரை: அருவத்தை காரணம் என்று கொண்டால் உருவத்தை காரியம் என்று கொள்ள வேண்டும். அதில் பொருள் அவ்வளோதான் இருக்குது. சிவஞான சித்தியார்லேருந்து ரெண்டாவது நூற்பாவில் 71 79வது மந்திரத்தை மேற்கோளாக கொடுத்துருக்காரு.
79ங்களா ஐயா?
71 79.
சிவஞான சித்தியார்.
ஆமாம், இந்த விளக்கத்தை நம்ம திரும்ப பார்க்கணும். கொஞ்சம் நிறைய கொஞ்சம் சில வார்த்தைகள் இருக்குது. சகோதயம், சுகோதயம், அதையெல்லாம் நம்ம கொஞ்சம் விளக்கணும். ஆனால் பிறகு பார்த்துக்கலாம். திருமந்திரத்தை நிறைவு செய்கிறோம். திருமந்திரம் திருமந்திரம் தான் என்ன சார்?
ஆமாங்க ஐயா.
சித்தாந்த நாலேஜ் விருத்தி ஆகுது என்ன திருமந்திரம் படித்தா?
இந்த ஒரே வரியில் நிறைய இழுக்காமல் டப்புன்னு அடிச்சிடுறாரு.
ஆ ஆமாம், அடிச்சிடுறாரு.